ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் இருக்க கழனிக்கு தான் வந்திருந்தோம். வர வழியில் நிறைய இருந்துச்சு. அதெல்லாம் வந்து லாஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்போம். இந்த வீடியோவில் எங்கள் கழனி எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து எங்கள் கழனிக்கிட்ட வந்துட்டோம். இது ரெண்டும் கூட எங்களுது தான். இந்த வழியில் தான் நம்ம இப்போ போனோம். அங்கே வந்து ஒரு ஷெட் இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு கிணறு இருக்குது. அங்கே இப்போ போகலாம். இப்போ வந்து வந்துட்டோம். இதுவும் வந்து எங்களுது தான். இது வந்து ஷெட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா கிணறு. இப்போ தண்ணி அவ்வளோவா இல்லை. இருக்கும்போது நம்ம நா நாங்கள் நிறைய வாட்டி இதில் குளிச்சிருக்கோம். இப்போ வாங்க நம்ம அங்கே போகலாம். இங்கே வந்து ஒரு மாமரம் கூட இருக்கும். அதுக்கப்புறமா இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபேவரட் பிளேஸு. இங்கே வந்து ஒரு தென்னை மரம் இருக்கும். அதுக்கப்புறமா இதோ இது எல்லாமே எங்களுது தான். அங்கே மேலே அது கூட எங்களுது தான். அங்கே வந்து ஒரு தண்ணி மாதிரி தண் தண்ணி தொட்டி இருக்கும். அது வரைக்கும் வந்து எங்களுது. இப்போ அங்கே போகலாம். இங்கே இங்கே எனக்கு இங்கே பிடிச்சதே எனக்கு பம்ப் செட் மாதிரி இருக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிணத்துல குளிக்க பயமாக இருந்தால் நாங்கள் இங்கே குளிச்சுப்போம். இப்போ வாங்க நம்ம அந்த தண்ணி தொட்டிக்கிட்டே போகலாம். இங்கே வந்து இங்கே ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே கூட இந்த தண்ணி தொட்டிக்கிட்டே வரலாம். இது வந்து ஒரு குளம் மாதிரி இருக்கும். இதோ அதான் வந்து அந்த தண்ணி தொட்டி. சுற்றி வந்து பச்சை பசேல்னு இருக்கும். எனக்கு இந்த இடம் வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து கிட்ட வந்தாச்சு. இங்கே வந்து வாழை மரம் இருக்கும். இது வந்து தொட்டி. இதான் வந்து எங்கள் கழனி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.